வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. இப்போ இன்றைக்கி வந்து முதல் கேள்வி, ஜான் ஹஸ் என்பவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? அப்படின்னா போஹிமியா. இன்றைய செக் குடியரசு என்று அழைக்கப்படும் இந்த நாட்டில் தான் வந்து ஜான் ஹஸ் என்பவர் பிறந்தார். செக் குடியரசு, போஹிமியா. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஜான் ஹஸ்ஸின் கருத்துக்களுக்கு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் வைக்லிப். இவர் வந்து அவருக்கு முன்னோடியாக இருந்தவர். சில நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்தவர் தான் வந்து ஜான் வைக்லிப். மூன்றாவது கேள்வி, ஜான் ஹஸ் என்பவர் எங்கு உயிருடன் எரிக்கப்பட்டார்? எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் உயிருடன் எரிக்கப்பட்டார். அதே நேரத்தில் இந்த இரண்டாவது கேள்வியில் ஜான் ஹஸ்ஸின் கருத்துக்கு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் ஜான் வைக்லிப்.
எராஸ்மஸ்.
இவர் எழுதின நூல் தான் வந்து மடமையின் புகழ்ச்சி என்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கிறிஸ்தவ துறவிகளையும் அந்த இறையியல் போதகர்களையும் என்ன பண்ணியிருக்குது இந்த நூல் வந்து கேலி செய்திருக்கிறது.
எராஸ்மஸ்.
மடமையின் புகழ்ச்சி என்னும் நூல். அதே நேரத்தில் இந்த ஜான் வைக்லிப் என்பவர் தான் என்ன பண்ணுறாரு, ஆங்கிலேய பாதிரியார். இவர் என்ன பண்ணுறாரு, பைபிளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் பெயர்ப்பாளர். அதனால் இந்த ஜான் வைக்லிப் என்பவர் பிரபலமடைந்தார். அதே நேரத்தில் இவருடைய எலும்பு கூட எரித்து எடுத்து மறுபடியும் எரிச்சிருக்கிறாங்க. யாருது? ஜான் வைக்லிப்போட எலும்பு கூட்டை. அதை பார்த்து அவருடைய கருத்துக்களின் வழி வந்தவர் தான் வந்து ஜான் ஹஸ். அடுத்து நான்காவது கேள்வி, மார்ட்டின் லூதர் எந்த வருடத்தில் பிறந்தார்? எந்த வருடத்தில் பிறந்தார்னா 1483ஆம் ஆண்டு. எந்த ஊரில் பிறகுறாரு? ஜெர்மனியில் பிறந்திருக்காரு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மார்ட்டின் லூதர் எந்த நகரில் அவரது சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கினார்? எந்த நகரில் தொடங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா விட்டன்பர்க் அதாவது ஜெர்மனியில் தான் வந்து தொடங்குறாரு. அடுத்த ஆறாவது கேள்வி, மார்ட்டின் லூதர் தேவாலயத்தின் ஊழலுக்கு எதிராக எழுதிய புகார் எது? எதுனா 95 குறிப்புகள் அடங்கிய ஒரு புகார். இதை வந்து இது பண்ணுறாரு. ரோம் தேவாலயத்திற்கு சென்று வந்த பிறகு 95 குறிப்புகள் தலைப்பில் ரோமானிய தேவாலயத்துக்கு எதிராக 95 புகார்களை எழுதியிருக்கிறாரு. அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறாரு, விட்டன்பர்க்கில் உள்ள தேவாலயத்தின் கதவுல வந்து தொங்க விட்டார் அந்த புகார்களை. ஏழாவது கேள்வி, மார்ட்டின் லூதர் எந்த தேவாலயத்தின் கதவுக்கு தனது 95 குறிப்புகளை ஒட்டினார்? எதுனா ஜெர்மனியில் இருக்கிற இந்த விட்டன்பர்க் தேவாலயத்தில் தான் வந்து 95 புகார் குறிப்புகளை வந்து ஒட்டுறாரு ரோமுக்கு எதிராக.
எட்டாவது கேள்வி, மார்ட்டின் லூதரின் கருத்துக்களை பரப்ப உதவியது எது? எதுனா அச்சகத்தின் கண்டுபிடிப்பு. பேப்பரை சீனா கிட்ட இருந்து கண்டுபிடிக்கிறாங்க மறுமலர்ச்சி காலத்தில். ஐரோப்பா முழுவதும் பேப்பர் போகுது. ஜெர்மனியை சேர்ந்த குட்டன்பர்க் என்பவர் வந்து அச்சகத்தை கண்டுபிடிச்சிருப்பார். அதனால் பைபிள் போன்ற நூல்கள்லாம் வந்து அதிகளவு அச்சடிக்கப்படுகிறது. மார்ட்டின் லூதரின் கருத்துக்களை பரப்ப உதவியது அச்சகத்தின் கண்டுபிடிப்பு. ஒன்பதாவது கேள்வி, மார்ட்டின் லூதர் பைபிளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? இந்த மார்ட்டின் லூதர் என்பவர் பைபிளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்னா ஜெர்மானிய மொழியில் மொழிபெயர்த்தார். அதே நேரத்தில் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் வைக்லிப் என்பவர் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்திருப்பார். கிறிஸ்தவ சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடியாக கருதப்பட்டவர் எராஸ்மஸ். இந்த எராஸ்மஸ் என்பவர் எழுதிய நூல் தான் வந்து மடமையின் புகழ்ச்சி. பத்தாவது கேள்வி, லூதரன் புரட்டஸ்டன்ட்டுகள். இந்த லூதரன் புரட்டஸ்டன்ட்டுகள் அதாவது யார்? இந்த மார்ட்டின் லூதரை பின்பற்றினவர்கள் எந்த தலைவரின் அதிகாரத்தை ஏற்க மறுத்தனர்? யாருன்னா போப் ஆண்டவர். ரோமில் இருக்கிற இந்த போப் ஆண்டவருடைய அந்த தலைமையை ஏற்க மறுத்தாங்க. ஏன்னா ரோமில் மிகுந்த ஊழல் இது காணப்பட்டது தேவாலய நிர்வாகத்திற்கு எதிராக. 11வது கேள்வி, புரட்டஸ்டன்ட் கிளர்ச்சியின் முக்கிய விளைவு என்ன? இதனால் என்ன ஆச்சுன்னா புதிய மத பிரிவுகள் தோன்றின. யார் தலைமையில்? மார்ட்டின் லூதர் தலைமையில் தோன்றின. இவர் என்ன சொல்றாருன்னா பைபிள் மட்டுமே உன்னதமானது, போப்பாண்டவரோ அல்லது பிஷப்புகளோ வந்து முக்கியத்துவம் இல்லை என்று வாதிட்டார். அப்புறம் இந்த ஞானஸ்தானம் வழங்குவது மற்றும் புனித சமய சடங்கு ஆகிய இரண்டு மட்டுமே பைபிளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை அப்படின்ற ஒரு இதை கொடுக்குறாரு. அதனால் கிறிஸ்தவ மதத்திலே புரட்டஸ்டன்ட் அப்படின்ற இன்னொரு புதிய மத பிரிவு தோன்ற ஆரம்பிச்சிச்சு. 12வது கேள்வி, கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கம் எதற்காக தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா கத்தோலிக்க மதத்திலேயே உள்ளுக்குள்ள இருந்து சீர்படுத்த ஒரு குரூப் ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கம். இது எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா மார்ட்டின் லூதரின் கருத்துக்களை ஒடுக்குவதற்காக தொடங்கப்பட்டது. 13வது கேள்வி, ஜான் கால்வின். இந்த ஜான் கால்வின் என்பவர் எந்த நகரத்தில் புரட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்தை பிரபலமாக்கினார்? எந்த நகரம்னு பார்த்தீங்கன்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. இந்த பகுதியில் தான் வந்து ஜான் கால்வின் என்பவர் வந்து பிரபலப்படுத்தினார். ஜெர்மனியில் பிரபலப்படுத்தினவர் யாருன்னு கேட்டால் நம்ம சொல்லிடலாம், யார்? Martin Luther. 14வது கேள்வி, உல்ரிச் ஸ்விங்லி எந்த இடத்தில் சீர்திருத்த இயக்கத்தை வழிநடத்தினார்? இவரும் வந்து புரொட்டஸ்டன்ட் மாதிரி தான். இவர் எந்த இடத்துல இருந்தால் சூரிச் என்ற இடத்துல தான் வந்து இந்த புரொட்டஸ்டன்ட் என்ற சீர்திருத்த இயக்கத்தை வழிநடத்தினார். அப்போது விட்டன்பர்கில் மார்ட்டின் லூதர், சூரிச்சில் உல்ரிச் ஸ்விங்லி, ஜெனீவாவில் ஜான் கால்வின் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்தவ இயக்கத்தை வெவ்வேறு இடங்களில் பிரபலப்படுத்தினாங்க, கிறிஸ்தவ சீர்திருத்த இயக்கத்தை.
15, புரட்டஸ்டன்ட் இயக்கத்தின் அடிப்படை கருத்து என்ன? என்னன்னா பைபிள் மட்டுமே உன்னதமானது, போப்பாண்டவரோ பிஷப்புகளோ வந்து முக்கியத்துவம் இல்லை அப்படின்றத வந்து இந்த புரட்டஸ்டன்ட் இயக்கத்தினருடைய அடிப்படை கருத்தாக காணப்பட்டது. 16வது கேள்வி, லூதர் எத்தனை புனித சமய சடங்குகளை ஏற்றுக்கொண்டார்? அவர் வந்து எத்தனை சமய சடங்குகளை ஏற்றுக்கொண்டார்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் வழங்குவது, அதை வந்து ஏற்றுக்கினார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, புனித சமய சடங்குகள் ஆகிய இரண்டை மட்டுமே வந்து பைபிளால் ஏற்றுக்கொண்டப்பட்டவை அப்படின்ட்டு ஏற்றுக்கிறாரு. ஞானஸ்தானம் மற்றும் புனித சமய சடங்குகள். அதாவது 17, மார்ட்டின் லூதர் எதன் அடிப்படையில் ரட்சிப்பு கிடைக்கும் என்று வாதிட்டார்? எதுனா கடவுள் மீதுள்ள நம்பிக்கையின் மூலமாக. கடவுள் மீது உள்ள நம்பிக்கையின் மூலமாக தான் வந்து ரட்சிப்பை பெற முடியும் அப்படின்ட்டு கூறியிருக்கிறாரு. 18வது கேள்வி, மார்ட்டின் லூதரை எதிர்த்த தேவாலயத்தின் நடவடிக்கை என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் தேவாலயத்திலிருந்து ஒதுக்கப்பட்டார். தேவாலயத்திலிருந்து மார்ட்டின் லூதர் ஒதுக்கப்பட்டார். 19வது கேள்வி, மார்ட்டின் லூதர் எந்த பேரரசால் அழைக்கப்பட்டார்? எந்த பேரரசால் அழைக்கப்பட்டார்னா ஐந்தாம் சார்லஸ் அவரால் வந்து என்ன பண்ணுறாரு, அழைக்கப்பட்டார். அதனால் ஹோம் சபையில் கலந்து கொள்கிறாரு. அவருடன் போப்பாண்டவர் எல்லாருமே வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. இதில் தோல்வி ஏற்பட்டது. இந்த ஹோம் சபையில் வந்து மார்ட்டின் லூதரின் புத்தகங்கள் அனுமதி மறுக்கப்பட்டு எரிக்கப்பட்டன. புனித ரோமானிய அரசாங்கத்தின் சட்டத்திற்கு புறம்பானவர் என்று பேரரசரால் அறிவிக்கப்பட்டார். யாரு? Martin Luther. 20வது கேள்வி, புரட்டஸ்டன்ட் இயக்கம் காரணமாக என்ன ஏற்பட்டது? என்னென்னா அரசியல் மாற்றங்கள், புதிய தேவாலய அமைப்புகள், மத போர்கள், மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும், மேலே குறிப்பிடப்பட்ட அனைத்தும் ஏற்பட்டன இதனால். அடுத்து 21வது கேள்வி, புரட்டஸ்டன்ட் இயக்கத்திற்கு பிறகு தேவாலயத்தின் நிலைமையில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? என்னாச்சுன்னா தேவாலயத்தின் அதிகாரம் குறைந்தது. தேவாலயத்தோட அதிகாரம் வந்து குறைந்தது இந்த புரட்டஸ்டன்ட் அமைப்பினால. அடுத்து 22வது கேள்வி, 1517ஆம் ஆண்டு நடந்த முக்கியமான சம்பவம் என்ன? என்ன சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூதரின் 95 குறிப்புகளை வெளியிட்டார். 23வது கேள்வி, ஜெசுவிட் இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார்? இந்த ஜெசுவிட் இயக்கம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோமானிய அந்த தேவாலயத்தை உள்ளுக்குள்ளேருந்தே சீர்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் வந்து ஜெசுவிட் அமைப்பு. அதை தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இக்னோஷியஸ் லயோலா. இவர் பேரில் தான் லயோலா காலேஜ் இருக்குது சென்னையில். 24வது கேள்வி, மார்ட்டின் லூதர் எந்த தேவாலயத்தின் உறுப்பினராக இருந்தார்? எந்த தேவாலயத்தின் உறுப்பினராக இருந்தார்னா லூதரன். இவரோட பிரிவில் ஒரு மத பிரிவு தான் வந்து லூதரன், கிறிஸ்தவ மத பிரிவில்.
25வது கேள்வி, புரட்டஸ்டன்ட் இயக்கத்தின் முக்கிய எதிர்மறை விளைவாக அமைந்தது என்ன? மத பிரிவுகள் அதிகரித்தன, தேவாலய அரசியலில் தாக்கத்தை இழந்தது, மத போர்கள் ஏற்பட்டன. அப்போ மேற்கண்ட அனைத்தும். அப்போ இவங்க வந்து புனித அரசாங்கத்தின் சட்டத்துக்கு புறம்பானவர் என்று மார்ட்டின் லூதர் வந்து பேரரசரால் அறிவிக்கப்பட்டார். அப்போ இதனால் என்னாச்சு, ஜெர்மனியில் வந்து ஒரு இரண்டு பிரிவாக பிரிக்கப்படுகிறது. வகுப்புகள் அற்ற சமூகத்துக்கு தாமஸ் முன்சர் என்பவர் வந்து போராடுறாரு. விவசாய இயக்கங்கள்லாம் தோன்றின. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, நிலப்பிரபுக்களை தான் வந்து யார், மார்ட்டின் லூதர் ஆதரித்தார். புரட்டஸ்டன்ட்டுகள் பிரபலம் அடைந்த நிலையில் ஜெர்மனியில் வந்து உள்நாட்டு போர் நடக்குது. அந்த உள்நாட்டு போரில் வட ஜெர்மனி, தெற்கு ஜெர்மனி என்று இரண்டாக பிரிந்தது. அதில் வந்து வடக்கு ஜெர்மனி வந்து புரட்டஸ்டன்ட் நாடாக மாறியது. அதே நேரத்தில் தெற்கு ஜெர்மனி வந்து கத்தோலிக்க நாடாகவே தொடர்ந்தது. நன்றி.